இங்கே பாரு நண்பர்களே, வணக்கம், காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஊரில் வந்து இந்தியாவில் வந்து எல்லோரும் நல்லா தான் இருக்கணும், கடவுள் புண்ணியத்தில் நோய் நொடி இல்லாத. நான் வந்து சிங்கப்பூரில் வேலை செய்கிறேன். அதனால் நான் வேலை செய்கிற இடத்துல நான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். எப்போதும் நான் தான் சமைப்பேன். ஒரு 3 கிலோ இறால் வாங்கி சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு கிலோ அளவுக்கு தான் இருக்குது. க்ளீன் பண்ண உடனே பாருங்கள், சுத்தமாக க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுட்டு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கிறேன். அடுத்து நம்ம அதில் என்னென்ன போட போகிறோம்னாக்கா, அந்த ஊடானில் இறாலில் கருவேப்பிலை நிறையா எடுத்து வச்சுட்டேன். கருவேப்பிலை ஏன்னா இங்கே நிறையா கிடைக்கும் ஃப்ரீயாக, அதனால் கொஞ்சம் கூடையே போடுவேன். அது என்ன நல்லது தானே உடம்புக்கு, அதனால் கொஞ்சம் கூட போட்டிருப்பேன். பெரிய வெங்காயம் ஒரு 3 எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா இறால் வந்து ரொம்ப அதிகம் இல்லையா, அதனால் பெரிய தக்காளியாக பார்த்து ஒரு 3 எடுத்து வச்சுட்டேன். இவங்க கொஞ்சம் உரப்பு சாப்பிடுவாங்க, அதனால் கொஞ்சம் சில்லி, ரெட் சில்லி எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம இதெல்லாம் வெட்ட போகிறோம். ஏன் நான் இவ்வளோ தூரம் செய்கிறேன்னா, இவங்க வந்து கொஞ்சம் அதிகம் ஃபேமிலி, பெரிய ஃபேமிலி, ஒரு 6-7 பேர் அளவுக்கு சாப்பிடுவாங்க. நம்ம இந்தியா சாப்பாடுனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் எப்பயாவது ஒரு நாளைக்கு தான் நம்ம இந்த மாதிரி சமைப்போம். ஆனால் சமைக்கிறப்ப கொஞ்சம் அதிகமாக சமைப்போம். அதுக்காக தான் நம்ம வந்து இவ்வளோ சமைக்க போகிறோம். இதுக்கு சும்மா சிம்பிளாக ஒரு ரசம் வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்க சொன்னாங்க கீரை சாம்பார் வைக்கலான்னு. முருங்கைக்கீரை நான் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். முருங்கைக்கீரை சாம்பார் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த இறால் வந்து சம்பால் பண்ண போகிறேன். சம்பால்னால் இங்கே சம்பால் சொல்லுவோம், நம்ம ஊரில் வந்து கிரேவி சொல்லுவோம்ல, இறால் கிரேவி செய்ய போகிறேன். அதுதான் இன்றைக்கி பார்க்கலாம் நண்பர்களே, எப்படி நம்ம சமைக்க போகிறோன்றது. அதுவும் சிங்கப்பூர் ஸ்டைலில் செய்ய போகிறோம், நம்ம ஊர் ஸ்டைலில் இல்லை. இருந்தாலும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஊரோட இந்த வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் கொஞ்சம் கூட சேர்ப்பேன். அவங்க ஸ்டைலில் கொஞ்சம் சிங்கப்பூர் ஐட்டம்லாம் கொஞ்சம் சேர்க்கணும். அதெல்லாம் சேர்த்தா தான் அவங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா உரப்பு அதிகம் சாப்பிடுவாங்க. அதனால தான் இதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பவும் பார்ப்போம். இங்கே பாரு நண்பர்களே, வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய் அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் நம்ம க்ளீன் பண்ண அந்த வெங்காயம், லெமன் கிராஸ், தக்காளி, கருவேப்பிலை, ரெட் சில்லி எல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம எப்படி வந்து செய்ய போகிறோன்றது தான் எல்லாம் முடிஞ்சிட்டு. இப்போ நம்ம இந்த கடாயை அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு இப்போ பற்ற வச்சிட்டோம். அடுத்தது எண்ணெய் வந்து எடுக்க போகிறோம். எண்ணெய் வந்து நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள் பாருங்கள், நம்ம ஊர் எண்ணெய் தான், நம்ம ஊர் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். நல்லெண்ணெய் வந்து சூடாகிட்டு இருக்கு. அடுத்தது நம்ம வந்து தாளிப்பு போட போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த லெமன் கிராஸ் தான் போட போகிறோம். ஓகே, வதங்கினதும் நல்லா பெருசு பெருசாக வெட்டி வச்ச வெங்காயத்தை போடுறோம். சும்மா நல்லா சீக்கிரமாக செவறதுக்கு வந்து லைட்டாக சால்ட்டு சேர்க்குறோம். பார்த்து நண்பர்களே, அடுப்புக்கிட்ட இருக்கக்குள்ள கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஏன்னா வந்து சொல்ல முடியாது, எந்த நேரமும் டப்பு கிப்புன்னு வெடிக்கும்.
ஆக்சுவலாக எனக்கு வந்து சமையலே தெரியாது. வீட்டில் இருக்கக்குள்ள உங்களுக்கே தெரியும், நம்ம வீட்டில் இருக்கக்குள்ள அம்மா தான் சமைப்பாங்க. நம்ம சாப்பிடுவோம், சுற்றிக்கு வருவோம், வேலைக்கு போகிறதும் வீட்டுக்கு வர்றதும் சாப்பிட்றதும் தூங்குறதும் தான். வேலைக்குன்னு வெளியூருக்குன்னு வெளிநாட்டுக்குன்னு வேலைக்கு வந்துட்டால் எல்லாம் நம்ம கற்றுக்கிட்டு நாமளே செய்யணும். இதெல்லாம் வந்து நானே கற்றுக்கிட்டது தான். ஒரே மாதிரியே செஞ்சு பார்க்க மாட்டேன், விதவிதமாக செஞ்சு பார்ப்பேன். ஏற்கனவே நான் வந்து கொஞ்சோண்டு ஒரு 25 கிராம் இறால் எடுத்து நான் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, அதனால தான் வந்து ஒரு 3 பேர் கெஸ்ட் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்காக நம்ம இன்றைக்கி சமைக்கிறோம். மீதி பேர் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்றதுக்கு தான். அதனால தான் இறால் கொஞ்சம் அதிகமாக வாங்கி நம்ம சமைக்கிறோம். இன்னொரு நாளைக்கு வேறு சமையலை நான் பண்ணுறேன். தெரிஞ்ச அளவுக்கு நான் செய்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லையா ஏசி கமெண்டில் சொல்லுங்கள். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நாமளே தனியாக வீடியோ எடுத்துக்கிட்டு நானே செய்கிறேன்னா அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் நான் வந்து கொஞ்சம் பாஸ் பண்ணிவிட்டு நான் மசாலா ஊற்றினேன். நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, காஞ்ச மிளகாய், வெங்காயம், தக்காளி, அதை வந்து இப்போ நான் ஊற்றிட்டேன். ஊற்றி நம்ம கலந்துட்ருக்குறோம். சும்மா லைட்டாக கலருக்காக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட போகிறோம். மஞ்சத்தூளுன்றது நம்ம வந்து மீன், கறி, ஊடா, நண்டு எல்லாத்துக்கும் நம்ம சேர்க்கறது தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்குறேன். நான் ஏற்கனவே நான் வந்து உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி வச்சுட்டேன். அதனால தான் வந்து சும்மா கலருக்கு ஏற்கனவே நான் காஞ்ச மிளகா தான் போட்டு அரைச்சிருக்கிறேன். சில்லி பவுடர் வந்து ரொம்போண்டு தான் நான் ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்க்க போகிறேன், சும்மா கலருக்காக. அவ்வளோதான். ஏற்கனவே நான் வந்து உப்புலாம் நான் உப்பு போட்டுட்டேன். நான் சும்மா மசாலாக்காக கொஞ்சம் லைட்டாக போடுறேன். இன்னும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஏன்னா உப்பெல்லாம் அதிகம் சேர்க்கக்கூடாது. இவங்க வந்து உரப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க, ஆனால் உப்பெல்லாம் அதிகம் சேர்த்துக்க மாட்டாங்க. நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணிட்டோம். இதெல்லாம் ரொம்ப வேகணும் நல்லா. ஏன்னா நம்ம பச்சையாக அரைச்சி போட்டிருக்கிறோம் இல்லையா. நம்ம அரைச்ச மசாலா போட்டால் இந்த அளவுக்கு கூட வதக்க வேண்டாம். ஆனால் நம்ம அரைச்சி போட்டோம்னா கண்டிப்பாக வதக்கி தான் ஆகணும். ஏன்னா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். அதனால தான் இது நம்ம வந்து ஒரு கொஞ்ச நாள் ஆகும், வெயிட் பண்ணலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அது போட்டுருக்குறோம் இல்லையா, இது கீழெல்லாம் ரொம்ப அப்படியே தெறிக்கும். ஏன்னா அந்த மசாலா வேகிறது. அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக செய்யணும். மூடி போட்டு மூடி போட்டு தான் நான் வந்து எடுத்துகிட்டு நான் கலக்குவேன், கிண்டி விட முடியும். ஏன்னா அப்படியே கிண்டி விட முடியாது, மேலெல்லாம் தெறிக்கும். ஏன்னா அது அரைச்ச மசாலா இல்லையா, அதனால் தெறிக்கும். நம்ம கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும். நீங்கள் செய்யக்குள்ள நிதானமாக செய்யுங்க, பொறுமையாக செய்யுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா திரும்பவும் நீங்கள் எல்லாருக்கும் செய்யுங்க. இதில் வந்து உங்களுக்கு காட்ட முடியல. நான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் சேர்த்தேன். ஒரு அரை லெமன் அளவுக்கு சின்னதாக கொஞ்சோண்டு புளி கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். ஏன்னா இந்த சம்பாலுக்கு இந்த புளி சேர்த்து தான் ஆகணும். நம்ம ஊரில் நம்ம செய்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு புளி சேர்க்க வேண்டாம். கண்டிப்பாக இதுக்கு கண்டிப்பாக சேர்த்து தான் ஆகணும். கொஞ்சம் வந்து இங்கே சேர்த்துட்டேன். வெயிட் பண்ணுவோம், லேட்டாக ஆகும், கொஞ்சம் பொறுமையாக தான் ஆகும். ஏன்னா அது வேகணும். அதனால் நான் உங்களுக்கு பாஸ் பண்ணிவிட்டு பாஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஏன்னா நானே செய்கிறதுனால எனக்கு வீடியோ எடுத்துக்கிட்டே என்னால் செய்ய முடியல. அதனால தான் சாரி. பாருங்கள் பாருங்கள் நண்பர்களே, எப்படி இருக்குன்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கா? இப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து மசாலா வந்து இப்போ இன்னும் சரியாக வேகலை. வெந்துச்சுன்னா நான் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். அப்படியே நம்ம எவ்வளோ எண்ணெய் விட்டோமோ அவ்வளோ எண்ணெயும் பிரிஞ்சு அப்படியே மசாலா மாதிரி மேலேயே வரும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து மசாலா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகே, பார்க்கலாமா நண்பர்களே எப்படி இருக்குன்னு? இங்க பாருங்க, எண்ணெய் எல்லாம் வந்துடுச்சு மேலே. இப்படின்னா தான் அப்பா நல்லா வெந்திருக்கு மசாலா. பாருங்க, இப்படி இருக்கு, நல்லா வெந்திருக்குல்ல. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இஞ்சி பூண்டு வந்து அவ்வளோ நல்லா வாசனையாக இருக்குது. இஞ்சி பூண்டு வந்து இவ்வளோ இதுவாக சீக்கிரமாக அந்த பச்சை வாசனை போகாது. நாம் வந்து ரொம்ப நாழி வச்சு வேக வைக்கணும். அதனால தான் நான் வந்து கிட்டத்தட்ட சிங்கப்பூருக்கு வந்து 12-13 வருஷம் ஆயிடுச்சு. நான் வரக்குள்ளே வந்து சரியாக எனக்கு சமையலே தெரியாது. இங்கே வந்து தான் கொஞ்சம் கொஞ்சம் நான் கற்றுக்கிட்டேன்.
ஏதோ முடிஞ்ச அளவுக்கு செய்கிறேன். எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. சாப்பிட்றவங்க இவங்க கொஞ்சம் நல்லா தான் இருக்குக்கா, ரொம்ப நல்லா இருக்குது சொல்லுவாங்க. நான் இங்கே வரக்குள்ளே அந்த வேலை செய்கிறேன் அந்த பொண்ணோட அவங்க அம்மா வீட்டுக்கு தான் வேலைக்கு வந்தேன். அவங்க வீட்டில் வந்து ஒரு 8 வருஷம் இருந்தேன். ஏன்னா நான் வந்த அந்த வருஷம்தான் அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சு. அதுக்கப்புறம் குழந்த 2 ஆம்பளை பிள்ளை பிறந்துச்சு. குழந்தைய நான் பார்த்துக்கிட்டேன். அப்புறம் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்த உடனே அவங்க தனியாக ஒரு வீடு வாங்கிட்டாங்க. அந்த வீட்டுக்கு வந்து புதுசாக ஆள் எடுக்க முடியாது, பிள்ளைங்களோட பழக முடியாதுன்னுட்டு என்னையே அவங்க வந்து குழந்தைய பார்த்துக்க எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு புதுசாக வேறு ஒருத்தவங்களை எடுத்துக்கிட்டாங்க, ஒரு லேடியை. அதனால் அவங்க பிள்ளைங்கள பார்த்துக்கிட்டு நானும் இங்கே இருக்கிறேன். 13 வருஷம் ஆச்சு. எனக்கும் 2 ஆம்பளை பிள்ளைங்க வீட்டில் சின்ன சின்ன பிள்ளைங்களா விட்டுட்டு வந்த அம்மா கிட்ட பிள்ளைங்களும் பெருசாகி காலேஜே முடிச்சிட்டாங்க. போவேன் 2 வருஷத்துக்கு போய் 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 பார்த்துட்டு வருவேன். வீட்டுக்கு எதுவும் வேணுமோ செய்வேன். மாதமானா வீட்டுக்கு காசு அனுப்புவேன். என்னோடய உலகம் சந்தோஷம்னு பார்த்தா இந்த வீடு, அந்த பிள்ளைங்க. டெய்லியும் என் பிள்ளைங்கக்கிட்ட நான் பேசிடுவேன். இதான் நாங்கள் இருக்கிற இடம். வெளியெல்லாம் இப்படிலாம் போக முடியாது. ஆனால் சிங்கப்பூருன்றது ரொம்ப பெண்களுக்கு பாதுகாப்பான ஊர் தான். நாம்பளாக ஒழுங்காக நம்மளா ஏதாவது ஒரு பிரச்சனையை தேடி போனால் தான் ஒரு பிரச்சனை வரும். ரொம்ப பாதுகாப்பான ஊர் தான். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் பயமும் ஒன்றும் கிடையாது. நானேக்கு அதிகமாக வெளியில் போகவும் முடியாது. ஏன்னா அவங்க கூடயே நான் கோயிலுக்கு போகிறேன், வெளியில் போகிறேன், சாப்பிட போவேன், எல்லா இடத்துக்கும் அவங்க கூடயே போகிறதுனால எனக்கு தனிப்பட்ட முறையில் வெளியிலலாம் நான் எங்கேயும் போக மாட்டேன் நண்பர்களே. அதான் ஏதோ இப்படியே என்னோடய காலம் பாதி ஓடிடுச்சு. எனக்கு கணவர் கிடையாது. அவர் இறந்து 10 வருஷம் ஆயிடுச்சு. தனியாக தான் இருக்கிறேன். தனியாக இருந்து பிள்ளைங்களையும் பார்த்து நான் பிள்ளைங்களையும் வளர்த்துட்டேன். அவங்களும் காலேஜ் முடிச்சிட்டாங்க. என்னோடய கடமையில் நான் ஒழுங்காக இருந்துட்டேன்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு சந்தோஷமும் எனக்கு போதும்னு நினைக்கிறேன். என் பிள்ளைங்கள வளர்த்த மாதிரி இந்த பிள்ளைங்களையும் வளர்த்துட்டா கொஞ்சம் சந்தோஷம். ஏன்னா அவங்க 2 பேரும், ஒருத்தவங்க வந்து பைலட்டு, அப்புறம் அவங்கள குழந்தைங்களோட அம்மா வந்து டீச்சரு, தமிழ் டீச்சரு. அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை, மொழி பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஏன்னா எல்லாம் தமிழில் பேசுவாங்க. இங்கேயும் தமிழ் கடைங்கெல்லாம் இருக்குது. நல்லா போகணுன்னா தமிழ்லேயே பேசுவேன், தமிழில் காய் வாங்குவேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஊர் மொழியில் ஏதாவது கொஞ்சம் தெரியாத தெரிஞ்சுக்கிட்டு கேட்பேன், வாங்கிட்டு வருவேன். இதுதான் என்னோடய வாழ்க்கை. சரி, என்னோடய பிரச்சனையை விடுங்க, பார்த்துக்கலாம். இப்போ சமையலை கவனிப்போம். இதான் என்னோட பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேகணும். இதனால தான் இதை வந்து அதிகமாக நான் செய்ய மாட்டேன். இந்த மாதிரி சும்மா சாதாரணமாக ஓடாமல் நம்ம இறாலை வந்து சாதாரணமாக நம்ம ஊர் ஸ்டைலில் செய்வேன். யாராவது கெஸ்ட்டு யாராவது வந்துட்டால் பிள்ளைங்க ஆசைப்பட்டு ஆண்டி நீங்கள் செய்கிற மாதிரி அதை மாதிரி செய்யுங்கன்னு ஆசையாக கேட்டால் செய்வேன். இல்லைன்னா வேலை டைமெல்லாம் இதை என்னால் செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டம். பாருங்க இப்படி இருக்குன்னு.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு எப்படி இருக்கு பாருங்கள். இதுதான் பக்குவமான இது பாருங்கள். கொஞ்சம் கூட அடி பிடிக்கல பாருங்கள். நல்லா இருக்குல்ல? கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. எண்ணெய் நம்ம வந்து திட்டமாக கொஞ்சமாக ஊற்றினா போதும். எண்ணெய் பிரிஞ்சு வரணுன்றதுக்காக நிறையாலாம் ஊற்ற வேண்டாம். மசாலா வெந்துச்சுன்னா தானாகவே அதுவே பிரிஞ்சு வந்துடும். ஆனால் நான் வந்து கொஞ்சம் உரப்பு கொஞ்சம் கூட தான் சேர்ப்பேன். நீங்கள் எவ்வளோ தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்குங்க. ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் உரப்பு அதிகமாக சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். நம்ம ஊரில் ஒரு கிலோ ஊடா எவ்வளோ தருவோம், எவ்வளோ காசுக்கு வாங்குவீங்க? மிஞ்சி போனால் எனக்கு அதிகமாக தெரியல. நான் அம்மா சொல்லுவாங்க 1000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோன்னு தெரியல. ஆனால் இங்கே வந்து ஒரு கிலோ ஊடா வாங்கினோன்னா 15 வெள்ளி ஆகும். 15 வெள்ளினா நம்ம ஊர் காசுக்கு வந்து அவ்வளோதான், 1500 ரூபா, 2000 அப்படி வரும்னு நினைக்கிறேன் ரேட்டுக்கு. நம்ம ஊரில் எவ்வளோன்னு தெரியல. எவ்வளோ இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நான் செஞ்சுக்கிற சமையல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செஞ்சு முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம். ஏன்னா வந்து நம்ம ஊரில் வந்து நம்ம இறால்லாம் வந்து அதிகமாக வேக விடுவோம் இல்லையா? ஆனால் இங்கே வந்து அதிகமாக வேக விட மாட்டாங்க. லைட்டாக தான் வேக விடுவாங்க. ஏன்னா பாதி வேக்காடோட தான் சாப்பிடுவாங்க, ஃபுல்லாக வேக வச்சு சாப்பிட மாட்டாங்க. அதனால் இங்கே ரொம்ப அவ்வளோ இதுவாலாம் இல்லை. அதனால் மசாலா வெந்தால் போதும், இறால் அவ்வளோ வேக தேவையில்ல. ஏன்னா வெந்தால் கொஞ்சம் கிராஸாக சாஃப்டாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், நான் சமைச்சது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
முடிஞ்சிட்டு அவ்வளோதான். நம்ம கொத்தமல்லி போட்டுட்டு மேலே நம்ம மூடி விட்டுற வேண்டியதுதான், முடிஞ்சிட்டு. ஆனால் இது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். நான் அரைக்கணும், மசாலா வேகணும், கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் நம்ம நல்லா வாய்க்கு ருசியாக கொஞ்சம் சாப்பிடணும், வர்றவங்களுக்கு நல்லா சாப்பாடு கொடுக்கணுன்னாக்கா நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் செய்யணும். அதனால தான். ஓகே, இவ்வளோ நாழி என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி, thanks. மொத மொத நானே இப்போ சமைச்சு நான் மொத மொத போடுற வீடியோ இது. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, நன்றி, thanks. Okay, bye.